எப்போதும் ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை இன்று பார்ப்போம். இன்றைக்கு தங்கம் விலை சரிந்தது. அதாவது ஒரு கிராம் தங்கம் விலை ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபாய். இது நேற்றைய விலையை விட பன்னிரெண்டு ரூபாய் குறைவு. அதே போல் எட்டு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறு ரூபாய். இது நேற்றைய விலையை விட தொண்ணூத்தாறு ரூபாய் குறைவு. அதே போல் நூறு கிராம் தங்கத்தின் விலை ஐந்து லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய். இது நேற்றைய விலையை விட ஆயிரத்தி இரநூறு ரூபாய் இறக்கம். இப்போது ஆபரண தங்கத்தின் விலையை பார்ப்போம். அதாவது டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் நாலாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு ரூபாய். இது நேற்றைய விலையை விட பன்னிரெண்டு ரூபாய் குறைவு. அதே போல் ஒரு சவரன் எட்டு கிராம் தங்கத்தின் விலை முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி நாலு ரூபாய். இது நேற்றைய விலையை விட தொண்ணூத்தாறு ரூபாய் குறைவு. நூறு கிராம் தங்கத்தின் விலை நாலு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி முந்நூறு ரூபாய். இது நேற்றைய விலையை விட ஆயிரத்தி இரநூறு ரூபாய் குறைவு. இன்று வெள்ளி விலை நிலவரத்தை இப்போது பார்ப்போம். ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபது ரூபாய் ஐம்பது பைசா. அதாவது நேற்றைய விலையை விட ஒரு ரூபாய் ஐம்பது பைசா குறைவு. நூறு கிராம் வெள்ளியின் விலை ஏழாயிரத்தி ஐம்பது ரூபாய். இது நேற்றைய விலையை விட நூற்றி ஐம்பது ரூபாய் குறைவு. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபதாயிரத்தி ஐநூறு ரூபாய். இது நேற்றைய விலையை விட ஆயிரத்தி ஐநூறு குறைவு. அடிக்கடி மாறும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.